Hello friends, good afternoon. இன்றைக்கி வந்து lunch menu என்னன்னு பார்க்கலாம் நம்ம வீட்டில் வாங்க. ஒயிட் ரைஸு, பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் கெட்டியாக குருமா. நம்ம வீட்டில் எப்பயுமே த்ரீ ஒன்று த்ரீ இன் ஒன்று தான். அதாவது காலையில் டிஃபனுக்கு, மத்தியானம் ரைஸுக்கு, நைட்டு சப்பாத்திக்கு இல்லைன்னா தோசைக்கு இந்த மாதிரி குருமா செஞ்சு அப்படி தான் வச்சுப்பேன். அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி. ஏன் மஷ்ரூம் பிரியாணினா, காலையில் பாப்பா ஸ்கூல் போனாங்க. அவங்க வந்து மஷ்ரூம் பிரியாணியும் குருமாவும் கேட்டாங்க. அவங்களுக்கு மஷ்ரூம் பிரியாணி செஞ்சாச்சு. அப்புறம் வீட்டில் எனக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே கோல்டாகவும் ஃபீவராகவும் இருக்குது. அதனால தான் ஒயிட் ரைஸ் வச்சேன். ஒயிட் ரைஸ் வச்சுட்டு மிளகு ரசம் வச்சேன். மிளகு ரசம், அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் வந்து நம்ம வீட்டில் காய்ச்ச வெண்டைக்காய். இதை வந்து மோர் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். அப்புறம் எல்லாருக்கும் ஃபீவர் இருக்கறனால எங்கே மோர் குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு வறுவல் மாதிரி பண்ணிட்டேன், காரம் போட்டு கொஞ்சமாக. அதனால தான் கொஞ்சமாக இருக்குது. அப்புறம் ரொம்ப வச்சாலும் முத்தி போயிடும். சரி, அதனால் பொரியலாக பண்ணிட்டேன் கொஞ்சமாக. கடுகு, உளுத்தம்பருப்பு, க கடலைப்பருப்பு போட்டு மிளகாத்தூளும் போட்டு காரமாக வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு பொரியல். மரவள்ளி கிழங்கு பொரியல் வந்து லஞ்சுக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். ஈவினிங் எங்கே செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்போயே செஞ்சுட்டேன். ஹஸ்பண்டுக்கு வந்து இது ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிட்டுட்டு டீ குடிக்க லைக் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் மத்தியானமே செஞ்சுட்டேன். நேற்று சாயந்தரம் ஒரு கிழங்கு ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி சரி மத்தியானமே லஞ்சுக்கே செஞ்சிடலாம், வேலை முடிஞ்சிடும்னு சொல்லிட்டேன். எனக்குமே ரொம்ப உடம்பு முடியல, கை கால்லாம் நடுக்கமாக இருக்குது பாருங்கள். நான் வந்து லீவில் தான் இருக்கேன் மூணு நாள். இருந்தாலும் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுதுனால தான் நான் வீடியோ போடுறேனே, வேறு ஒன்றும் இல்லை. இந்த lunch menu உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பி ஒரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன். ஒயிட் ரைஸு, மஷ்ரூம் பிரியாணி, உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமா, மிளகு ரசம், வெண்டைக்காய் பொரியல், மரவள்ளிக்கிழங்கு பொரியல். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இப்போ வந்து தம்பிக்கு வந்து ஆஃப்டர்நூன் தான் ஸ்கூலு. தம்பிக்கு தான் இப்போ லஞ்சு கொடுக்க போகிறேன். அவருக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி தட்டில் போட்டுக்கலாம். இந்த வெரைட்டி ரைஸ் வந்து எனக்கு ஹஸ்பண்டுக்கெல்லாமே ரொம்ப பிடிக்காது, பசங்களுக்காக தான் செய்யறது. சரி, அதனால் அவங்க கேட்ட மாதிரி மஷ்ரூம் பிரியாணியும் எங்களுக்கு ரசமும் செஞ்சேன். காலைல ஒரு தோசை ஊற்றி பாப்பா வந்து குருமா வச்சு சாப்பிட்டு போயிட்டாங்க. நைட்டு வந்து இன்றைக்கி சப்பாத்தி எதிர்பார்ப்பாங்க. சப்பாத்தி குருமா வச்சாலே சப்பாத்தி கேட்பாங்க.
நைட்டு வந்து சப்பாத்தி தான் போட்டு தரணும். அதுக்கே பாப்பா என்னை கேட்டாங்க, எனக்கு சப்பாத்தியும் கொடுங்க, குருமாவும் கொடுங்க, மஷ்ரூம் பிரியாணியும் கொடுங்கன்னு. என்னால் காலையில் சப்பாத்தி செய்ய முடியல. அதுக்கே அவங்க கோவம், உன் இஷ்டத்துக்கு நீ செய்கிறேன்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் காலையில் படபடப்பாக இருக்குது, டேப்லெட்லாம் சாப்பிட்றது, அதனால் என்னால் செய்ய முடியல. கோச்சிக்காதம்மா, ஈவினிங் வந்து நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிட்ணுமா. அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கோச்சிங் மாதிரி தான் போகிறாங்க. இது ஸ்பெல் பீன்னு ஒரு காம்படிஷனில் கலந்துகிட்ருக்காங்க. அதில் ஸ்பெஷல் கோச்சிங் தான் போகிறாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷல் கோச்சிங் போகும்போது லன்ச்சு வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்லாமா. ஆனால் ஸ்கூல் ரெகுலர் ஸ்கூல் போகும்போது அங்கே லன்ச்சு வந்து ஷேர் பண்ணி சாப்பிட விட மாட்டாங்களாம். அதனால் பசங்களோட ஷேர் பண்ணி சாப்பிட்ணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஐட்டம்லாம் என்னை கேட்டாங்க. அதனால் என்னால் செய்ய முடியலை. மாவு பிசையலான்னு எடுத்துட்டேன், அப்புறம் டைம் ஆயிடுச்சு. அதனால் மஷ்ரூம் பிரியாணியும் குருமாவும் தான் வச்சு லஞ்சு கொடுத்து அனுப்பிச்சேன். காலைல ஒரு தோசையும் குருமாவும் சாப்பிட்டு போயிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் lunch menu. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks friend, please support me. Thank you, bye.